அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாவின் அவுலியாக்கள் எனும் அல்லாவின் தோழர்களின் கூட்டத்தினரில் சோபத் எனும் தோழமையில் ஒரு நாய் கூட நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கத்திற்கு தகுதியானது. அப்படி என்றால் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாவின் அவுலியாக்களிடம் நெருக்கமாக இருப்பவர்கள் எல்லோரும் காப்பாற்றப்பட்டவர்களில் இருப்பார்கள். இந்த மாதிரியானவர்களை நாம் முஸ்லிம்கள் என்று கூறலாம். ஆனால் அவர்கள் மோமின்கள் என்னும் உண்மையான விசுவாசிகள் இல்லை என்பது அர்த்தம். ஆனால் ஒரு மோமினாக மாற வேண்டுமெனில் ஒருவர் உயிருள்ள கல்ப் என்னும் ஆன்மீக இதயத்தை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஒரு நாய்க்கு கல்ப் இல்லை. அதற்கு உடல் ரீதியான இதயம் இருக்கலாம், ஆனால் அதற்கு ஆன்மீக கல்பு இல்லை. நாம் கல்பு என்று கூறும்போது அது ஃபுஅத் எனப்படும் உயிரியல் இதயத்தையோ அல்லது இறைச்சியால் ஆன உறுப்பையோ குறிப்பிடவில்லை. நாம் பேசும் கல்ப் என்பது உள்ளாற்றலின் ஆழத்தில் உறையும் ஒரு உள்நிலையான ஆத்மீக ரகசியம் ஆகும். எனவே இவை ஆழ்ந்த கற்றல் மற்றும் ஆன்மீக ஆய்வுக்கான பாடங்கள். இதில் கூறப்படுவது என்னவென்றால், ஒருவர் சூரா அல் காஃபை இந்த வழியில் புரிதலுடன் ஓதினால் தீனின் மார்க்கத்தின் சாராம்சமும் நோக்கமும் அவருக்கு தெளிவாகிறது. மேலும் அந்த நோக்கத்துடன் தொடர்ந்து வாழ்வதன் மூலம் அவர் அதை உண்மையிலேயே கண்டறிய முடியும். ஏனென்றால் இவை அனைத்தையும் முதலில் புரிந்து கொள்ளாவிட்டால் ஆர்வமும் ஷவுக் எனும் ஏக்கமும் எழாது. ஆசை எழும்போதுதான் அவன் தேடத் தொடங்குகிறான். தேடும்போது அல்லாஹ் தாலா அருளுகிறான். இவையெல்லாம் சில விதிகளின் கீழ் இயங்குகின்றன. அந்த விதி சூரா அல் ஃபாத்திஹாவில் சொல்லப்பட்டுள்ளது. இதை புரிந்து கொண்டவர்கள் தொடர்ந்து ஹிதாயத் எனும் தெய்வீக வழிகாட்டுதலை பெறுவதற்காக தொடர்ந்து கேட்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் அதை தினமும் பதினேழு முறை கேட்க வேண்டும் என்று கட்டாயமாக்கினான். நாம் சிராத்தல் முஸ்தகீம் எனும் நேரான பாதை நோக்கி வழிநடத்தப்படுவதற்காக ஒரு நாளைக்கு பதினேழு முறை கட்டாயமாக கேட்கிறோம். ஆனால் இந்த வேண்டுகோள் ஒருவரின் சொந்த கல்பு எனும் ஆன்மீக இதயத்திலிருந்து வர வேண்டும். அவர் சிராத்தல் முஸ்தகீமுக்காக தாகம் கொண்டவரைப் போல மற்றும் அதற்காக பசித்தவரைப் போல உணர்ந்து கேட்க வேண்டும். நாவால் மட்டும் அல்லது கல்பு இன்றி சிந்தனையால் அல்லது புத்தியால் மட்டும் பிரார்த்தனை செய்தால் எதுவும் கிடைக்காது. ஹிதாயத் எனும் தெய்வீக வழிகாட்டுதல் கிடைக்காது. ஏனென்றால் துவா எனும் பிரார்த்தனை செய்வது மட்டும் ஷர்த் என்ற நிபந்தனையை நிறைவேற்றாது. அல்லாஹ் தாலா கல்பு மூலம் கேட்பவர்களை நேசிக்கிறான். அல்லாஹ்வுடனான தொடர்பு கல்பு மூலமாகவே ஏற்படுகிறது, நாக்கு அல்லது அறிவு மூலமாக அல்ல.
இந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் வெளிப்புற அம்சங்கள் மட்டும் பற்றி கொண்டால் அல்லாஹ்வுடன் நமக்கு எந்த தொடர்பும் இருக்காது. இந்த சூறாவை உண்மையாக ஓதுபவர் தனது நாட்களை துக்கத்தில் கழிப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே தங்கள் நம்பிக்கையில் உறுதியாக உள்ளார்கள். நாம் ஹிதாயத் எனும் தெய்வீக வழிகாட்டுதலில் உள்ளோம். நாங்கள் உயர்ந்தவர்கள். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத் என்பது அவர்களது நம்பிக்கை. அப்படியானால் அதை உச்சரிக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த தலைப்பு வேறு பல விஷயங்களுடன் ஆழமாக ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. சிராத்தல் முஸ்தகீம் உண்மையில் என்ன என்பதை நமது இ கே உஸ்தாத் ஒரு உரையில் விளக்கியுள்ளார். இது தரிகத் எனும் ஆன்மீக பாதை என்று அவர் கூறினார். தரிகத் என்பதே அதற்கான இன்னொரு பெயராகும். எனவே சிராத்தல் முஸ்தகீமை அடைய ஒருவர் ஒரு காமில் ஷேக் எனும் சரியான ஆன்மீக குருவை அடைய வேண்டும். காமிலாக தெரியும் ஒருவரை அடைந்தால் மட்டும் போதாது. நாம் அவரை காமில் என்று நினைப்பது போதாது. அவர் உண்மையில் காமிலாகத்தான் இருக்க வேண்டும். அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது. ஆனால் இந்த ஹகீகத் எனும் ஆழமான உண்மையை புரிந்து கொள்ள வேண்டுமெனில் இன்ஷா அல்லாஹ் எதிர்கால வகுப்புகளில் விவரமாக பேசுவோம். நாம் ஒருங்கிணைந்து விவாதித்து பயணித்தால்தான் எங்கு வேண்டுமென்றாலும் சென்று சேர முடியும். நாம் நமது ஷேக் எனும் ஆன்மீக குரு காட்டிய வழியில் பயணிப்போம். அப்படியென்றால் வகுப்பில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் போது நமக்கு இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். எனவே சூரா அல் காஃபை இவ்வாறு ஓதுபவர் ஹிதாயத் எனும் உண்மையான வழிகாட்டுதல் என்றால் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதே போல் எது ஹிதாயத் எனும் உண்மையான வழிகாட்டுதல் அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதுவே அவருக்கு போதுமானது. அவர் கையில் ஒரு கசோட்டி எனும் ஆன்மீக அடையாளம், ஒரு தெய்வீக அடையாளம் வைத்திருக்கிறார். அந்த அடையாளத்தை கொண்டு அவர்கள் பாத்தில் எனும் பொய் மற்றும் ஹக் எனும் உண்மை ஆகியவற்றை வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஆழமாக விமர்சனங்கள் செய்து பலமுறை அவர்களை அவமதித்தாலும் அதனால் அவர்களுக்கு எந்த தாக்கமும் ஏற்படாது. ஏனெனில் அவர் அடையாளத்தை வைத்திருப்பதால் எதிர்காலத்தில் dajjal தோன்றும் போது அவரை அடையாளம் காண முடியும். அவர்கள் தஜ்ஜாலின் வலையில் விழமாட்டார்கள். ஆனால் தஜ்ஜாலிடம் மாட்டிக்கொள்வோரும் இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, எழுபது ஆயிரம் உலமாக்கள் எனும் இஸ்லாமிய அறிஞர்கள் தஜ்ஜாலை பின்பற்றுவார்கள். பச்சை நிற தலப்பாகை அணிந்த எழுபது ஆயிரம் இஸ்லாமிய அறிஞர்கள். இந்த ஹதீஸ் இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் முஸ்னத் என்ற நூலில் காணப்படுகிறது.
தஜ்ஜாலை பின்பற்றும் எழுபதாயிரம் இஸ்லாமிய அறிஞர்கள் அவனை பின்தொடர்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அனைவரும் பச்சை நிற தலப்பாகை அணிந்திருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அப்படியென்றால் பச்சை நிற தலப்பாகை அணிந்த muslim அறிஞர்கள் எப்படி தஜ்ஜாலை பின்பற்ற முடியும்? அவர்களுக்கு புத்தி இல்லையா? அவர்களிடம் குரானும் ஹதீஸும் இல்லையா? தஜ்ஜாலின் அடையாளங்கள் போன்ற விஷயங்களை பற்றி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறை எச்சரித்துள்ளார்கள். பிறகு அவர்கள் ஏன் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை? ஒருவர் உண்மையிலேயே புரிந்து கொள்ள விரும்பினால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹகீகத் எனும் ஆன்மீக உண்மையை அவர்கள் அடைய வேண்டும். ஒருவர் Dhikre Qalb எனும் இதய தியானம் என்று அழைக்கப்படும் நுழைவாயிலை அடைய வேண்டும். அங்கிருந்துதான் உண்மையான புரிதல் வெளிப்படும். இல்லை என்றால் நீங்கள் தெய்வீக அடித்தளம் இல்லாத அடையாளங்களையும் சின்னங்களையும் பயன்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் குரானையும் ஹதீஸையும் பயன்படுத்துவதாக சொன்னாலும் நீங்கள் இன்னும் தோல்வி அடைவீர்கள். இந்த ஹதீஸில் ஆதாரம் உள்ளது. எழுபதாயிரம் இஸ்லாமிய அறிஞர்கள் தஜ்ஜாலை பின்பற்றுவார்கள். பின்னர் அந்த பெரிய ஃபித்னா எனும் சோதனையில் வீழ்பவர்களை காப்பாற்றுவது சாத்தியமாகிறது. சூரா அல் காஃபை ஓதினால் பாதுகாப்பு கிடைக்கும் என்று கூறப்படும் போது இது போன்ற ஆழ்ந்த அர்த்தத்துடன் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சூரா அல் காஃபை சாதாரணமாக ஓதுவதால் மட்டும் எப்படி ஒருவர் பாதுகாப்பு பெற முடியும்? மேலோட்டமான கண்ணோட்டத்தில் கூட அது தர்க்க ரீதியான அர்த்தத்தை ஏற்படுத்தாது. இது ஒரு உதாரணமாக கூறப்பட்டது. இந்த மாதிரியான விளக்கத்தை உங்களுக்கு யாராவது சொல்லி இருக்கிறார்களா? எந்த உலமாக்களோ அல்லது மத போதகர்களோ இதை இப்படி கற்பித்திருக்கிறார்களா? சூரா அல் காஃபை வெறுமனே ஓதுவது எப்படி ஒருவரை தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கும்? இவ்வளவு உயர்ந்த தகுதி வாய்ந்த இஸ்லாமிய அறிஞர்களால் கூட இந்த உண்மையை உங்களுக்கு விளக்க முடியவில்லை என்றால், அதாவது அல்லாஹ் குரானில் கூறியுள்ள உண்மையான நோக்கத்தை அவர்கள் உங்களுக்கு புரிய வைக்க முடியவில்லை என்பதையே அது குறிக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு அல்லாஹ்வுடன் நேரடி தொடர்பு இல்லை. அவர்களிடம் இருப்பது அல்லாஹ்வின் பெயரால் மட்டுமே, உண்மையான தொடர்பு அல்ல. எங்கள் ஷேக் என்னும் ஆன்மீக குருவின் தாலீம் என்னும் ஆன்மீக பயிற்சி மூலம்தான் இந்த விஷயங்களை நாங்கள் புரிந்து கொண்டோம். எனவே இது எங்கள் சொந்த அனுபவம். எங்கள் ஷேக் ஹக் என்னும் உண்மை என்றும் அவர் மிகவும் உயர்ந்தவர் என்றும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த விஷயத்தை உண்மையாகவே கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் அதன் அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இதனால்தான் இந்த வகுப்பு தொடங்கப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நமது முந்தைய தாலிம் விஷயத்திற்கு திரும்புவோம். அல்லாஹ் தாலா நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை சொர்க்கத்தில் படைத்தான். அவர் சொர்க்கத்தின் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார், பூமியின் மண்ணிலிருந்து அல்ல. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்தின் அருள் நிறைந்த மண்ணிலிருந்து படைத்தான். இன்ஷா அல்லாஹ் இதற்கான ஆதாரங்களையும் வாதங்களையும் பின்னர் விவாதிப்போம். அவ்வாறு ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை சொர்க்கத்தில் படைக்கப்பட்ட போது, அல்லாஹ் அவருடைய உடலை உருவாக்கி கொண்டிருந்த போது, ஜின் இனத்தைச் சேர்ந்த இப்லீஷ் என்ற ஜின், அவர் அந்த நேரத்தில் ஒரு ஷேக் எனும் ஆன்மீக குருவாக இருந்தார். அவர் மலக்குகள் எனும் வானவர்களுக்கு ஆன்மீக வகுப்புகளை கற்றுக் கொடுத்தவர். ஏனென்றால் அவர் ஜாஹிரி இபாதத் எனும் வெளிப்புற வழிபாட்டில் மிக சிறந்து விளங்கினார். இந்த பூமியில் அவர் சஜ்தா செய்யாத ஒரு இடம் கூட இல்லை. அவர் அளவுக்கு அதிகமாக இபாதத் என்னும் வழிபாட்டில் ஈடுபட்டதால் அவர் ஒரு சிறந்த ஆபித், பக்தியுள்ள வழிபாட்டாளர் ஆனார். அதற்கு பரிசாக அல்லாஹ் அவரை மலக்குகளின் தலைவராக நியமித்தான். அவர் மலக்குகளின் ஷேக் எனும் ஆன்மீக குருவாகவும் அவர்களுக்கு ஆன்மீக வகுப்புகள் நடத்தும் ஆசிரியராகவும் நியமிக்கப்பட்டார். இவ்வாறு எந்த புகார்களோ அல்லது பிரச்சனைகளோ இல்லாமல் அவர் இந்த உயர்ந்த நிலையிலேயே தொடர்ந்து முன்னேறி கொண்டிருந்தார். ஆனால் திடீரென்று அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்க தீர்மானித்தார். ஆதம் ஷஃபியுல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கும் நோக்கத்தை அவர் வெளிப்படுத்திய போது மலக்குகள் அதை எதிர்த்தனர். அவர்களின் எதிர்ப்பு என்னவென்றால், எங்கள் இறைவனே, பூமியில் ஃபசாத் என்னும் ஊழலை பரப்பி ரத்தம் சிந்தும் ஒருவரை மீண்டும் நீர் படைப்பாயா? எனவே மலக்குகள் இதை கேட்டிருக்கிறார்கள் என்றால், அதாவது அதற்கு முன்பு மனித நாகரிகங்கள் இருந்துள்ளன என்பதை குறிக்கிறது. நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு ஆதம்களின் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தலைமுறைகள் ஏற்கனவே கடந்துவிட்டன. அவ்வளவு தலைமுறைகள் கடந்துவிட்டால் அவர்கள் அனைவரும் உண்மையில் நபிமார்கள் எனும் தீர்க்கதரிசிகள்தான். அந்த தீர்க்கதரிசிகள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் சொந்த உம்மத் எனும் தேசம் அல்லது சமூகம் இருந்தது. நமக்கு தெரிந்தபடி அவர்களின் ஆயுட்காலம் மிக நீண்டது. பெரும்பாலும் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்டது. அதனால் முதல் மனிதன் படைக்கப்பட்டு கோடிக்கணக்கான ஆண்டுகள் கடந்துவிட்டன. அந்த ஆதாம்களில் கடைசியாக ஆதாம் ஷஃபியுல்லா வந்தார். ஆதாம் ஷஃபியுல்லா வந்த பிறகுதான் ஆன்மீகம் தோன்றியது. ஏனென்றால் அவருக்கு முன் இருந்த பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆதாம்கள் இந்த பூமியில் இல்மே ஜாஹிர் எனும் வெளிப்புற அறிவை மட்டுமே அடிப்படையாக கொண்டு வாழ்ந்தனர். வெளிப்புற அறிவு இல்மே ஜாஹிர் என்று நாம் கூறும்போது அது இன்று நாம் செய்யும் வழிபாட்டு செயல்களை குறிக்கிறது. இன்று நாம் செய்யும் வெளிப்புற உடல் சார்ந்த நடைமுறைகள், உடலுடன் தொடர்புடைய உடல் வழிபாட்டு செயல்கள், அந்த வகையான வழிபாடுதான் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டது. அவர்களுக்கு வஹி கிடைத்தது. ஆனால் வஹி வந்தது என்று நாம் கூறும்போது மலக்குகள், தேவ தூதர்கள் மூலம் அவர்களுக்கு செய்திகள் தெரிவிக்கப்பட்டன என்று அர்த்தம். அதை தவிர அந்த நபிமார்கள், தீர்க்கதரிசிகள் அல்லாஹ்வுடன் நேரடி எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் ஆதாம் ஷஃபியுல்லா அலைஹி வஸல்லம் மூலம் ஒரு புதிய பாடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முந்தைய பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆதாம்களில் யாருக்கும் இல்லாத ஒரு பாடம் என்று நாம் கூறினால் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்குள் இருக்கும் ரூ ஆன்மா தொடர்பான தாலிம் என்னும் அறிவுதான் பூமியில் முதன் முறையாக கற்பிக்கப்படுகிறது. இதற்கு முன்பு அத்தகைய தாலிம் என்னும் அறிவு எதுவும் இல்லை. ஆனால் அந்த தாலிம் ஆதாம் ஷஃபியுல்லா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டது. அந்த தாலிம் ஏன் கற்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று நாம் கேட்டால், இந்த பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆதாம்களும் அவர்களது சமூகங்களும் இங்கு வந்த பிறகு ஒருபோதும் சரியாக வாழவில்லை என்பதே காரணம். எப்போதும் ஃபித்னா, குழப்பம் மற்றும் ஃபசாத், ஊழல், பரஸ்பர பொறாமை, ஒருவருக்கொருவர் சண்டையிடுதல், வெறுப்பு, இது போன்ற பல ஃபித்னாக்கள் இருந்து கொண்டே இருந்தன. அதிலிருந்து எந்த விடுதலையும் இல்லாமலே அவர்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருந்தது. அதற்கான காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு ஆன்மீக அறிவு, ரூஹானி இல்ம் வழங்கப்படவில்லை. ஒருவருக்கு உடல் அறிவு, ஜிஸ்மானி இல்ம் மட்டுமே இருந்தால் அவர்கள் ஒருபோதும் உண்மையிலேயே நல்லவர்களாக மாற மாட்டார்கள். அவர்கள் மீண்டும் தவறுகளில் விழுவார்கள். இதுதான் உண்மையான உண்மை, ஹகீகத். அதனால்தான் அவர்களுக்கு ஒரு புதிய வகை இல்ம் அறிவு வழங்குவது முற்றிலும் அவசியமானது. எனவே அப்படிப்பட்ட ஆதாமையே அல்லாஹ் உருவாக்கினான். முந்தைய அனுபவம் அப்படி இருந்ததால் தேவ தூதர்கள் அதை எதிர்த்தனர். ஆனால் அவர்களுக்கு பின்னால் வரவிருக்கும் ஆதாம் அலைஹி வஸல்லம் மூலம் ஒரு புதிய பாடம் கற்பிக்கப்படுகிறது என்பது தெரியாது. இதை சுட்டிக்காட்டவே அல்லாஹ் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நீங்கள் அறியாததை நான் அறிவேன் என்று கூறியுள்ளான். அதற்கு சான்றாக அல்லாஹ் நபி ஆதாமுக்கு ஒரு புதிய அறிவை கொடுத்து குர்ஆனில் கூறப்பட்டுள்ளபடி ஆதாமுக்கு சில அஸ்மா என்னும் பெயர்கள் கற்றுக் கொடுத்ததாக கூறினான். அந்த அஸ்மா பெயர்கள் கற்பிக்கப்பட்டதாக கூறப்படும் போது பல அறிஞர்கள் தங்கள் விளக்கங்களை எழுதியுள்ளனர். அவை பூமியில் உள்ள பொருட்களின் பெயர்கள் அல்லது பல்வேறு பொருட்களின் பெயர்கள். எனவே அதற்கு பல அர்த்தங்கள் கூறப்படுகின்றன. அந்த விஷயங்கள் அனைத்தும் தேவ தூதர்களுக்கு தெரிந்திருந்தன.
அதேபோல் முந்தைய ஆதாம்களும் அவற்றை பற்றி நன்கு அறிந்திருந்தனர். அது ஒரு பெரிய அல்லது கம்பீரமான இலும் அறிவு அல்ல. நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட இலும் அவர்களில் யாருக்கும் இல்லாத ஒன்றாகும். அது என்ன வகையான இலும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இலும் என்பது அல்லாவின் இலும்தான். அது ரூஹின் இலும். ரூஹின் இல்ம் என்பதிலே ஆதம் நபி அலைஹி வஸல்லம் அவர்களுக்குள் ஒரு ரூ இருக்கிறது. அந்த ரூக்கு உதவியாக கூடவே இன்னும் ஐந்து ஆன்மாக்கள் இருக்கிறது. அந்த ஆன்மாக்களின் பெயர்கள்: ஒன்றாவது ஹல்ப், இரண்டாவது ரூ, மூன்றாவது சிர்ரி, நான்காவது ஹஃபி, ஐந்தாவது அக்ஃபா, ஆறாவது லத்தீஃபாயே அனா. ரூஹை எண்ணாமல் ஐந்து பெயர்கள் குறிப்பிடப்பட்டனர். ரூஹை சேர்ப்பதன் மூலம் அது ஆறாக மாறுகிறது. இவ்வாறு மார்பில் ஐந்து லத்தாயிஃப்களும் தலையில் ஒரு லத்தாயிஃபும் இருப்பதால் அல்லாஹ் ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறான். இவை அனைத்தும் முந்தைய ஆதாம்களிலும் உள்ளன. ஆனால் அவர்களுக்கு அதற்கான தாலீம், ஆன்மீக பயிற்சி வழங்கப்படவில்லை. இந்த ஆறு ஆன்மாக்களின் தாலீம் அவர்கள் அனைவருக்கும் வெளிப்படுத்தவில்லை. நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன தாலீம் கொடுக்கப்பட்டது என்று நாம் கூறினால் அது ஹல்பு பற்றிய அறிவு மட்டுமே. அது ருஹானியத்துக்குள் நுழைவதற்கான முதல் நுழைவாயிலாகும்.